மெய் எழுத்துக்கள் 18.
மெய் எழுத்துக்கள் 18.
இக்
இக்
பக்கம்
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 பக்கம்.
இங்கு
இங்கு
மூங்கில்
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 மூங்கில்.
இச்
இச்சு
நீச்சல்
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 நீச்சல்.
இஞ்சு
இஞ்சு
ஆரஞ்சு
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 ஆரஞ்சு.
இட்டு
இட்டு
பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி.
இன்
இன்னு
தண்ணீர்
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 தண்ணீர்.
இத்து
இத்து
வாத்து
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 வாத்து.
இந்து சிலந்தி
இந்து சிலந்தி
சிலந்தி
சிலந்தி.
இப்பு
இப்பு
கப்பல்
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 கப்பல்.
இம் செம்பருத்தி.
இம் செம்பருத்தி.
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 ஈ
ஈ மிளகாய்.
மிளகாய். மிளகாய்.
மிளகாய்.
இர் இளநீர்.
இர் இளநீர்.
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 இல் சேவல்.
இல் சேவல்.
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 இவ் செவ்வந்தி.
இவ் செவ்வந்தி.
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 இள் நீர்க்குமிழ்.
இள் நீர்க்குமிழ்.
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 இல் தேள்.
இல் தேள்.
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 இர் சிற்பம்.
இர் சிற்பம்.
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 இன் மீன்.
இன் மீன்.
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 இக்கு
பக்கம்.
இங்கு.
மூங்கில்.
இச்சு
நீச்சல்.
இஞ்சு.
ஆரஞ்சு.
இட்டு
பட்டாம்பூச்சி.
இன்னு
தண்ணீர்.
இத்து
வாத்து.
இந்து.
சிலந்தி.
இப்பு.
கப்பல்.
இம்.
செம்பருத்தி.
ஈ.
மிளகாய்.
இர்.
இளநீர்.
இல்.
சேவல்.
இவ்.
செவ்வந்தி.
இள்.
நீர்க்குமிழ்.
இல்.
தேள்.
இர்.
சிற்பம்.
இன்.
மீ.